Glory to God. தன்னைத்தானே சோதித்தறிந்து பானம் பண்ண கடவன். தேவ சித்தமான காரியங்கள்னா பரலோகம் ஆல்ரெடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கும். இயேசு கிறிஸ்து ராஜாவாக கழுதையின் மேல் பவனி வரணுங்கிறது தேவ சித்தம். ஆண்டவருக்கு அந்த கழுதை வேணும்னு கேட்கறதுக்கு முன்னாடியே பரலோகம் யாரோட கழுதை வேணும், சீஷர்கள் கேட்ட உடனே கொடுக்கணும்னு எல்லாத்தையும் முன்கூட்டியே கழுதையும் ஓனரை பரலோகம் ஆயத்தப்படுத்தி வச்சிருந்தது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு சைக்கிளை யாராவது தெரியாதவங்க தொட்டா எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்? அவன் எதையுமே கேட்காம கழுதையை உடனே அனுப்பிட்டான். இதே போலதான் சிலுவையும் பாடுகளை நினைவு கூற நாம் திருவிருந்து எடுக்கணுங்கிறது தேவசித்தம். அது நடைபெற போகிற ரூமை கூட சீஷர்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே கார்பெட்லாம் விரிச்சு நீட்டா ரெடி பண்ணி அந்த ஓனர் வச்சிருந்தாராம். ஆனால் நாம் தேவ திட்டங்களுக்கும் திருவிருந்தை எடுப்பதற்கும் எந்த அளவு ஆயத்தப்படுகிறோம், நம்மை சுத்திகரிக்கிறோம்? நான் சீஷர்களோடு சாப்பிடும் கடைசி சாப்பாடுன்னு ஏசப்பா கண்கலங்கி கொடுத்த திருவிருந்து அது. துரோகியான யூதாசை பீறி போட்ட திருவிருந்து அது. ஏசப்பாவையும் நம்மையும் இணைச்சி நித்திய ஜீவன் நோக்கி வழி நடத்தும் திருவிருந்து அது என உணர்ந்து ஒவ்வொரு தடவையும் நம்மை நிதானித்து தேவ பயத்துடன் திருவிருந்தில் கலந்து கொள்வோம்.